வணக்கம். கீரிமலையில் 5 ஈஸ்வரங்களில் ஒன்றான நகுலேஸ்வரத்தின் முகப்பு தோற்றத்தை நாங்கள் இங்கே பார்த்து கொண்டிருக்கின்றோம். கண்ணை கவரும் வண்ணச் சிலைகளுடன் 117 அடி உயரம் கொண்ட வானை தொடும் ராஜகோபுரம் மிகச் சிறப்பாக அமைந்திருக்கிறது. முன்னொரு காலத்தில் யாழ்ப்பாணத்தில் வடகரை முழுவதும் மலை தொடராக இருந்திருக்கிறது. பின்னர் கடல் அரிப்பாலும் இயற்கை சீற்றத்தாலும் மலை அழிந்து போக அதன் அடிவாரமே நாங்கள் கூறும் கீரிமலையாக உள்ளது. இது ஆய்வாளர்களின் கருத்து. இந்த மலைச்சாரலில் கீரிமுகம் கொண்ட வேடன் ஒருவன் இங்கே சிவபெருமானை வழிபட்டு புண்ணிய தீர்த்தத்தில் நீராடி சிவனின் அருளால் பழைய முகத்தை பெற்றான். அதனால் கீரிமலை என்ற பெயர் வந்ததாக வரலாறுகள் கூறுகின்றன. இந்த ஆலயம் முன்னாளில் திருத்தம்பலேஸ்வரர் என்று அழைக்கப்பட்டது. கீரி என்பதற்கு சமஸ்கிருதத்தில் நகுல என்று பெயர். அதனால் இக்கோவில் நகுலேஸ்வரம் என்று அழைக்கப்படுகிறது. பழமை வாய்ந்த புதுமையான இத்திருத்தலம் பழைய பல புராண கதைகளுடன் தொடர்புடையதாக காணப்படுகிறது. ராமர், அர்ச்சுனன் மற்றும் பல சோழ மன்னர்கள் இங்கு வந்து வழிபட்டிருக்கிறார்கள். சோழ இளவரசியான மாருதப்புரவீகவல்லி தனது இயல்பிலேயே இருந்த குதிரை முகத்துடன் இங்கு வந்து ஈஸ்வரன் வழிபட்டு புனித நீராடி அழகிய முகத்தை பெற்றதாக வரலாறுகள் கூறுகின்றன. 1621ஆம் ஆண்டு போர்த்துக்கேயரால் இவ்வாலயம் முற்றாக தாக்கப்பட்டது. பரசுரமணி என்ற ஐயரால் மூல விக்கிரகம் காப்பாற்றப்பட்டு அருகிலிருந்த கிணற்றில் போட்டு பாதுகாக்கப்பட்டது. பின்னர் சிறிது சிறிதாக கோவில் கட்டப்பட்டது என்பது யாழ்ப்பாண வைபவ நாளை கூறுகின்ற வரலாறாக இருக்கிறது. பிற்பாடு ஆறுமுகநாவலரால் ஆலயம் திருத்தப்பட்டு பெரிதாக கட்டப்பட்டது. 1983ஆம் ஆண்டு உள்நாட்டு யுத்தத்தின் போது குண்டு தாக்குதலுக்கு உள்ளாகி பலத்த சேதமடைந்தது. மூலஸ்தானம் தவிர கோவில் முற்றாக சேதமடைந்தது. ஆலயத்தின் ஆதீன கர்த்தாவாக இருந்த நகுலேஸ்வர குருக்களின் அயராத முயற்சியினால் ஆலயம் புனரமைக்கப்பட்டு புதுப்பிக்கப்பட்டு இன்று அழகிய தோற்றத்துடன் அழகிய ராஜகோபுரத்துடன் எழுந்து நிற்கிறது. தொடர்ந்து கீரிமலை கடற்கரையை நாங்கள் இங்கே பார்க்கலாம். காசியைப் போல் மிகவும் பிரசித்தி பெற்ற இடமாக இது காணப்படுகிறது. ஆடி அமாவாசை அன்று பல்லாயிரக்கணக்கான மக்கள், குறிப்பாக தந்தையை இழந்தவர்கள், விரதமிருந்து இங்கே வந்து இந்த புனித புண்ணிய தீர்த்தத்தில் நீராடி தங்கள் மூதாதையர்களுக்காக இறைவனிடம் வேண்டி பிதிர்க்கடமைகளை செய்வார்கள்.
ஆடி அமாவாசை அன்று மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோவில் தீர்த்த திருவிழாவாக இருப்பதால் மாவிட்டபுர கந்தசுவாமியார் இங்கே வந்து தீர்த்தமாடி செல்வது வழக்கமாக இருக்கிறது. இங்கே புதிதாக பக்தர்கள் இளைப்பாறும் மண்டபமும் அமைத்திருக்கிறார்கள். 2023ஆம் ஆண்டு சிவபூமி அறக்கட்டளையினரால் ஆறுமுகநாவலரின் திருவுருவச் சிலை இங்கே அமைக்கப்பட்டிருப்பது சிறப்பாக இருக்கிறது. நாங்கள் இங்கே பார்த்து கொண்டிருக்கும் இந்த கேணி ஆண்கள் நீராடுவதற்காகவும் அருகாமையில் உள்ள கேணி பெண்கள் நீராடுவதற்காகவும் அமைத்திருக்கிறார்கள். இக்கேணியில் பல நன்னீர் ஊற்றுக்கள் இருக்கின்றன. இவை பல மருத்துவ குணங்களை கொண்டதாக காணப்படுகிறது. இந்த கேணியில் உள்ள தீர்த்தம் பல நோய்களை குணப்படுத்துவதாக கூறுகிறார்கள். முன் நாட்களில் இங்கே பெரிய குளம் இருந்ததாகவும் பிற்பாடு இக்கேணிகள் அமைக்கப்பட்டதாகவும் வரலாறுகள் கூறுகின்றன. இங்கேதான் கீரிமுகம் கொண்ட வேடன் நீராடி மனித முகத்தை பெற்றான் என்பதும், சோழ இளவரசி மாருதப்புரவீகவல்லி புனித நீராடி குதிரை முகம் மாறி அழகிய முகத்தை பெற்றார் என்பதும் வரலாறு. கேணியின் நீர்மட்டம் உயரும் போது இந்த கதவை திறந்து நீரே வெளியேற்றுகிறார்கள். வெளியேறும் நீர் கடலுடன் கலக்கிறது. இங்கே தூரத்திலே ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்தையும் நாங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. கேணியில் இருந்து வெளியேறும் நீர் எவ்வாறு கடலுடன் கலக்கிறது என்பதை நாங்கள் இங்கே காணக்கூடியதாக உள்ளது. தொடர்ந்து கீரிமலையில் உள்ள மற்ற அடையாளங்களையும் நாங்கள் பார்க்கலாம். சிறாப்பர் மடத்தின் இன்றைய தோற்றத்தை இங்கே நாங்கள் பார்க்கலாம். கீரிமலை பிரதேசத்தில் கடந்த காலங்களில் 10க்கும் மேற்பட்ட பல மடங்கள் இருந்திருக்கின்றன. இவற்றுள் சிதைவடைந்து இன்று வரை காணப்படும் சிறாப்பர் மடம் முக்கியமானதாக காணப்படுகிறது. இந்த சிறாப்பர் மடம் உள்நாட்டு போர் ஆரம்ப காலம் வரை, அதாவது 1987 ஆண்டு காலம் வரை மிகச் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருந்திருக்கிறது. நான் சிறுவனாக இருந்த காலத்தில் எனது தந்தையாருடன் இந்த மடத்திற்கு வந்திருக்கின்றேன். இந்த சிறாப்பர் மடம் கீரிமலை நகுலேஸ்வரர் கோயிலுக்கு வடக்கு பக்கமாக கோவிலுக்கும் மாதகல் பொன்னாலை செல்கின்ற பாதைக்கும் இடையில் அமைந்திருக்கிறது. 1870ஆம் ஆண்டு காலப்பகுதியில் சுப்பிரமணியம் கதிரவேல் என்பவரால் இந்த சிறாப்பர் மடம் அமைக்கப்பட்டது.
அந்த காலத்தில் இருந்த உயர் பதவிகளில் ஒன்றான சிராப்பர் என்ற பணியினை இவர் மேற்கொண்டிருந்தமையால் இந்த மடத்திற்கும் நாளடைவில் காலப்போக்கில் சிராப்பர் மடம் என்ற பெயர் பெற்றது. 1987ஆம் ஆண்டிற்கு முன்பாக இந்த மடத்தில் ஒவ்வொரு நாட்களும் மோர் கொடுப்பார்கள். வெங்காயம், மிளகாய், கறிவேப்பிலை போன்றவற்றை தாளித்து அந்த மோரில் போட்டிருப்பார்கள். மிகவும் சுவையாக இருக்கும். அதை தவிர ஒவ்வொரு நாட்களும் இங்கே அன்னதானம் வழங்குவார்கள். மேலும் உள்நாட்டு வெளிநாட்டு யாத்ரீகர்கள் இலவசமாக இங்கே தங்கும் வசதி இருந்திருக்கிறது. கந்தபுராணம் போன்ற பல புராண கதைகளை இங்கே வாசித்து காட்டுவார்கள். பலர் கேட்டு கொண்டிருப்பார்கள். அதை தவிர கருத்தரங்கு, விழாக்கள், சமய சொற்றொழிவுகள் போன்றவை நடைபெற்று கொண்டிருந்திருக்கின்றன. சின்னத்தம்பி புலவர், பண்டிதமணி கணபதி பிள்ளை போன்றோர் இங்கே வந்து பல கருத்தரங்குகளை நடத்தி இருக்கிறார்கள். நாட்டில் ஏற்பட்ட போர் சூழலால் மடத்தின் செயற்பாடுகள் தடைப்பட்டு மடம் முற்றாக சேதமடைந்து காணப்படுகிறது. நீங்கள் இங்கே பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த சிராப்பர் மடத்தின் வாசல் கோபுரத்தில் காணப்படுகின்ற கண்ணை கவரும் வண்ண சித்திரங்களெல்லாம் யாழ்ப்பாணத்தில் அன்றைய கால வரலாற்றை காட்டுபவையாக அமைந்திருக்கின்றன. அதாவது வாழ்க்கை முறை, பண்பாடு, சைவ மரபு, ஆங்கிலேயர் ஆட்சி என்பவற்றை பிரதிபலிக்கின்ற அடையாளங்களாக இங்கே உள்ள சித்திரங்கள் காணப்படுகின்றன. இனி சேதமடைந்திருக்கும் இந்த கட்டிடத்தை பார்க்கலாம். சுண்ணாம்புக்கல், முருங்கைக்கல், செங்கல் போன்றவற்றால் அமைக்கப்பட்ட இந்த சிராப்பர் மடம் இப்பொழுது சிதைவடைந்து பாழடைந்து காணப்படுகிறது. பொது மண்டபம், யாத்ரீகர்கள் தங்குகின்ற அறைகள், திண்ணை, பண்டகசாலை, தண்ணீர் பந்தல், சமயக்கூடம், நூலகம், பொழிந்த கற்களால் அமைக்கப்பட்ட கிணறு, நீர்த்தொட்டி, சுமை தாங்கி போன்றவை எல்லாம் முற்றாக சேதமடைந்து அடையாளம் தெரியாமல் காணப்படுகின்றன. 2011ஆம் ஆண்டு தொல்லியல் திணைக்களத்தால் இந்த மடம், இந்த இடம் பாதுகாக்கப்பட வேண்டிய தொல்லியல் சின்னமாக அரச வர்த்தமானியில் வெளியிடப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இந்த தொல்லியல் திணைக்களத்தின் உதவியுடன் சிராப்பர் குடும்பத்தின் நேரடி வாரிசுகளால் இந்த மடம் திரும்ப அமைக்கப் போகிறார்கள் என்ற செய்தி மகிழ்ச்சியாகவும் ஆறுதலாகவும் இருக்கிறது. இங்கே யுத்தத்தால் சேதமடைந்த பழைய காசி விஸ்வநாதர் ஆலயத்தை புனரமைத்து புதிய ஆலயம் அமைத்திருக்கிறார்கள். வாருங்கள், உள்ளே சென்று பார்க்கலாம்.
ஐயா, இதை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
ஆமாம், இது சிவன் ஆலயம்.
இங்கே இருக்கிற சிவனாலயம். நீங்கள் சொன்ன நீங்கள் யுத்தத்துக்கு முன்னாலே இந்த இடத்துல இருந்தது, யுத்தத்தில் அழிஞ்சு போச்சு.
அதன்
திரும்ப இதை திருப்பி கட்டியிருக்கணும். யாரும் திருப்பி கட்டினது?
ராதாகிருஷ்ணன் தோளில் பிடித்து கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ, ஆமாம் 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 ஆமாம்.
தான் கட்டியது.
ஆ, சரி சரி சரி.
இந்த தோளில் நிற்கிறாரு.
அப்போ எந்த எந்த ஆண்டு கட்டினது இது?
இது இப்போ 10 வருஷத்துக்கு முதல் கட்டப்பட்டது.
கட்டுறத காசு கொடுத்தது?
காசு அவங்க
அவங்களோட சொந்த காசு இல்லையா? அப்போ இது இருந்த இடத்திலேயே தங்களோட சொந்த காசுலேயே இதை கட்டி கொடுத்துருக்கணும்.
சொந்த காசு என்று சொல்லப்படுற குரு, அவருடைய குரு முருகசாமி.
ஆஹா.
முருகசாமி.
அதில் இருக்கிற முருசாமி. ஆ ஆ.
அவரின் ஒத்துழைப்போட அவருடைய சிஷ்யன் தான் இவர்.
ஆ ஆ ஆ. சரி சரி.
அவர் ஒத்துழைப்போடு தான் அது கட்டப்பட்டிருக்கு. அவர் கடவுளாகிவிட்டார் முருகசாமி.
ஆ, எங்கே விட்டு சமாதி?
அவர் நுவரேலியாவில்.
அவர் நுவரேலியாவில் சமாதி அடைஞ்சது. ஆ, சரி சரி சரி.
அதன்படியில் தான் இந்த ஆலயம் காசி விஸ்வநாதன் என்ற பேர் முதல்.
காசி விஸ்வநாதன் முந்தியே இருந்தது.
ஓ, ஆரம்பத்தில் கட்ட
இருந்தது. இப்போ அந்த பேருக்குள்ளே திரும்பவும் காசி விஸ்வநாதன் போடும்.
மறுநாள் அந்த பேரில் வச்சு கட்டப்பட்டிருக்கு.
ஆஹா ஆ.
வரலாறு.
உங்களுக்கு என்ன பேர்?
எங்கள் பேர் ராஜசிங்கம்.
ராயசிங்கம். நீங்கள் இங்கேயே இருக்கிறீங்களோ?
இங்கே நாங்கள் எங்கள் ஆத்மா விட வேணும் என்று வந்திருக்கோம்.
அவங்கள்ட்ட படுக்கிறது சாப்பாடுகள் எல்லாம் இதுக்கு இல்லையா?
எல்லாம் இங்கே இருக்கு. எங்கள்
ஆ, சரி. வாருங்கள், தொடர்ந்து பயணிக்கலாம். இதைத் தவிர சிவபூமி அறக்கட்டளையால் நடத்தப்படுகின்ற வயோதிபர் இல்லம் நகுலேஸ்வரம் ஆலயத்திற்கு மேற்கு வீதியில் அமைந்துள்ளது. நன்றி, வணக்கம்.